வீட்டு பத்திரம், நில பத்திரம் பெற்றோர் பிள்ளைகளுக்கு தானமாக கொடுக்கிறார்களா? ஆனால் அந்த பத்திரம் ரத்து செய்ய முடியுமா? எந்த நிபந்தனையில் ரத்து செய்யப்படும்? இன்று அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி Samiya three sixty சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் நோட்டிஃபிகேஷனுக்காக. தான செட்டில்மெண்ட் என்றால் என்ன? பெற்றோர்கள் தங்களது சொத்தை மகன் அல்லது மகளுக்கு யாருக்கோ இலவசமாக கொடுக்க பதிவு செய்து தருவது தான் தான செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதை பெற்றவுடன் சொத்தின் உரிமை உடனே மாற்றம் ஆகிவிடும். இது எப்பொழுதெல்லாம் ரத்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடையளிப்பவர் உயிரோடு இருக்கும் வரை மட்டுமே ரத்து செய்யலாம். அதாவது ஒரு பத்திரம் எழுதி தான செட்டில்மெண்ட் எழுதி தராங்கன்னா அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை ரத்து பண்ணலாம். பத்திரத்தில் ரத்து செய்யலாம் என்று தெளிவாக குறிப்பிட்ட இருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு அந்த தான செட்டில்மெண்ட் எழுதும் போது அதில் எந்த ஒரு சூழ்நிலையும் நான் ரத்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தால் அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, சட்டப்படி ரத்து செய்யப்படும் காரணங்கள்: மோசடி, அழுத்தம், வஞ்சகம், தவறான விளக்கம். அதாவது பெறுபவர்கள் மகன் அல்லது மகள் பெற்ற பின் கொடையளிப்பவரை பராமரிக்காமல் விட்டாலோ இல்லது சரியாக பார்த்துக்காமல் இருந்தாலோ நீதிமன்றத்தின் மூலமாக போய் ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து சட்டப்படி அவருக்கு கிடைக்கும். மகன்கள் மகள்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது: பெற்றோர் எழுதிய பத்திரத்தில் Life Interest Clause இருந்தால் அவர்களுக்கு வாழ்நாள் வரை முழு உரிமையும் கிடைக்காது. பத்திரத்தில் ரத்து செய்யக்கூடாது என்று இருந்தால் பெற்றோரும் அதை ரத்து செய்ய முடியாது. அதனால்தான் பத்திரம் பெற்றவுடனே அதை நன்கு படித்து எந்த நிபந்தனைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனை வரக்கூடும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், Samiya three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.